அகமதாபாத் வானூர்தி விபத்து நாடு முழுவதும் மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் எனப்படும் நம்பிக்கை அவநம்பிக்கைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. அகமதாபாத் வானூர்தி விபத்தில் 241 பேர் பலியாகினர். நல்வாய்ப்பாக ஒரே ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்தார். அந்த வானூர்தியில் பயணம் செய்த இந்திய வம்சாவழியைச் சேர்ந்த இங்கிலாந்தில் வசிக்கும் 40 வயதான விஸ்வாஸ்குமார் என்ற தொழிலதிபர் மட்டும் விபத்தில் தப்பியது ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் உயிர் பிழைத்த விஸ்வாஸ்குமார் அமர்ந்திருந்த 11A இருக்கை எப்போதுமே அதிர்ஷ்டம் எனப்படும் நல்வாய்ப்பான இருக்கை என்ற அடையாளத்தை பெற்றுள்ளது. மற்ற இருக்கைகளை விட 11A இருக்கைக்கு இடைவெளி சற்று அதிகமாக இருக்கும். அவசர கதவுக்கு மிக அருகில் இந்த இருக்கை இருக்கும். அவசர காலங்களில் இந்த 11A இருக்கையில் அமர்ந்திருப்பவர் வெகு விரைவாக வானூர்தியில் இருந்து தப்ப முடியும் என பெரும்பாலானோர் நம்புகின்றனர். இதனால் 11A இருக்கை தற்போது அதிர்ஷ்டமான இருக்கையாக மாறிவிட்டது. இதனால் வானூர்தியில் 11A இருக்கையை முன்பதிவு செய்ய ஏராளமான பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதே நேரம் 1206 என்ற எண் துரதிர்ஷ்டம் எனப்படும் நல்வாய்ப்பு கேடான எண்ணாக மாறியுள்ளது. வானூர்தி விபத்தில் உயிரிழந்த குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி 1206 என்ற எண்ணை தன்னுடைய அதிர்ஷ்ட எண்ணாக கருதினார். தன்னுடைய மகிழுந்து, இருசக்கர ஊர்தி ஆகியவற்றுக்கு 1206 என்ற எண்ணையே பதிவு எண்ணாக பெற்றிருந்தார். அவர் லண்டன் பயணம் செய்த தேதியும் 12ஆம் தேதி 6வது மாதம்தான். வீட்டிலிருந்து வானூர்தி நிலையத்துக்கு புறப்பட்ட நேரமும் 12:06 தான். ஆனால் பல ஆண்டுகளாக தனக்கு மிகவும் ராசியான எண் என விஜய் ரூபானி நம்பிக்கொண்டிருந்த 1206 என்ற அந்த எண்ணே அவருடைய வாழ்க்கை பயணம் முடியும் நாளாகவும் அமைந்துவிட்டது.